வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ஒரு பிள்ளையார் கோயிலை பற்றி தான். இந்த பிள்ளையார் கோவில் வந்து எங்கே இருக்குன்னா, தஞ்சாவூர் மாவட்டம் திருப்பனந்தாள் பக்கத்தில் வாண்டையார்புங்கிற கிராமத்தில் தான் இந்த கோயில் இருந்திருக்கு. இந்த கோவில் வந்து இடையில ஒரு பத்து வருடத்துக்கு முன்னாடி இந்த பிள்ளையார் சிலையை வந்து திருடிட்டு போயிட்டாங்க. அதுலேருந்து இந்த கோயிலில் யாருமே கும்பிட்றதில்ல. anputhanea yellam seathu அப்படின்னு சொல்லி யூடியூப்பில் வீடியோ போடுவாங்க. அவங்க வீடியோ பார்த்துட்டு நம்மளும் இந்த கோயிலை எடுத்து அவங்கள்ட்ட கொஞ்சம் சொல்லி இதை ஏதாவது பராமரித்து தர முடியுமா என்னன்னு நம்ம கேட்குறதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்திருக்கோம். வீடியோ எடுத்து அந்த அண்ணனுக்கு அனுப்பிச்சி விடுவோம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். இந்த மாதிரி நம்ம முன்னோர்கள் கட்டி வச்ச கோயிலை நம்ம வந்து பராமரிக்காததுனால பல கோயில்கள் பாழடைஞ்சு போயிருக்குது. நாங்கள் சின்ன பிள்ளையில இருக்கும்போது இந்த கோயில் வந்து அந்த ரொம்ப சின்னதாக இருக்க மாதிரி இருந்து இப்போ மண் அரித்து அது எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள் கோயில். பாருங்கள், அது படிக்கட்டெல்லாம் பாருங்கள், எத்தனை படி இருக்குதுன்னு பாருங்கள். படிக்கட்டு கருங்கல் எல்லாம் வச்சு ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு முன்னாடி இந்த கோயில் கட்டினது. முன்னாடி ஒரு டைம் நான் வீடியோ எடுத்து போட்டிருந்தேன். பாருங்கள், சுற்றிலும் அதெல்லாம் காம்பவுண்ட், அந்த காலத்து காம்பவுண்ட். இந்த கோயில் பாருங்கள், ஃபுல்லாக வெறும் மரம், வேப்ப மரம், அரச மரம் எல்லாம் முளைச்சி அந்த கோயிலேருந்து உள்ளே போக முடியல, பயமாக இருக்குது. அது எவ்வளோ பெருசு தெரியுமா அந்த கோயில். ஆனால் உயரமாக கட்டியிருந்துருக்காங்க பாருங்கள். கொள்ளிடக்கரை பக்கத்துலேயே தான் இருக்குது இந்த கோயில். இந்த பக்கம் போனோம்னா கல்லணை வரும். அப்படியே திரும்பி இந்த சைடு பார்த்தோம்னா அணைக்கரை, அணைக்கரைக்கும் இந்த கல்லணைக்கும் இந்த இடையில இந்த சைடு தான் வாண்டையார்பில் தான் இருக்குது பாருங்கள் இந்த கோவில். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.